நண்பர்களே, சீசன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி மூணு மாதம் லாபம், ஒம்பது மாதம் ஸ்ட்ரகிள். இந்த சுச்சுவேஷனில் நீங்களும் இருந்திருக்கீங்களா? பண்டிகை வந்தால் மட்டும்தான் சேல்ஸ், அதுக்கப்புறம் சைலன்ஸ் ஆகிடும். ரெண்ட்டு, இஎம்ஐ, எக்ஸ்பென்ஸ் எல்லாமே சீசன் பார்த்து வெயிட் பண்ணணுமா? ஆனால் சில பிஸ்னஸ் சீசனே கிடையாது. மழையாக இருக்கட்டும், கோடை காலமாக இருக்கட்டும், குளிர்காலமாக இருக்கட்டும், என்ன வந்தாலும் மணி ஃப்ளோ நிற்கவே நிற்காது. இன்றைய இந்த வீடியோவில் வருடம் முழுவதும் டிமாண்ட் இருக்கக்கூடிய, ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் வரக்கூடிய, ஸ்டேபிள் மந்த்லி இன்கம் தரும் ஏழு சூப்பரான பிஸ்னஸ் ஐடியாவை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஜாபில் இருந்தாலும் சரி, சைடு இன்கமாக வேணும்னாலும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. எண்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு பிஸ்னஸ் நான் ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ஒரு முக்கியமான கேள்வி, சீசன் பிஸ்னஸில் மட்டும் நம்பிக்கை வைக்கலாமா? ரெண்ட்டு மாதம் மாதம் வரும், இஎம்ஐ மாதம் மாதம் வரும், ஹோம் எக்ஸ்பென்ஸ் இருக்குது, ஸ்கூல் ஃபீஸ் இருக்குது, எல்லாமே வருடம் முழுக்க தான் வரும். ஆனால் சீசன் பிஸ்னஸில் இன்கம் மட்டும் மூணுலேருந்து நாலு மாதம் தான் வரும். இதுதான் ரியல் ப்ராப்ளம். அதனால சீசன் சேஞ்ச் ஆனாலும் சேல்ஸ் குறையாத பிஸ்னஸ், நம்ம டெய்லி வீக்லி ரிப்பீட்டாக டிமாண்ட் இருக்கக்கூடிய பிஸ்னஸ், பீப்புளுக்கு அத்தியாவசிய தேவை இருக்கும் பிஸ்னஸ் என்னென்னு இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக நம்ம இதோட ரியல் அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தோம்னா, மந்த்லி ப்ரிடிக்டபிள் இன்கமாக இருக்கும், கஸ்டமர் ட்ரஸ்ட் பில்ட் ஆகும், மார்க்கெட்டிங் காஸ்ட் குறையும், லாங் டேர்ம் ஸ்டெபிலிட்டி இருக்கும். ஒன் செட் ஆகிடுச்சுன்னா பிஸ்னஸ் உங்களை ரன் பண்ண ஆரம்பிச்சிடும். சீசன் பிஸ்னஸ் எக்ஸ்ட்ரா இன்கம் கொடுக்கும், ஆனால் எவர் கிரீன் பிஸ்னஸ் மெயின் இன்கமாகவே இருக்கும். அதனால தான் எப்போதுமே சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ்மேன்ஸ் எல்லாருமே எவர் கிரீன் பிஸ்னஸில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இந்த மைண்ட் செட் கிளியர் ஆனால் தான் அடுத்த ஏழு பிஸ்னஸ் ஐடியாவில் எது உங்களுக்கு பர்ஃபெக்டாக சூட் ஆகும்னு ஈஸியாக டிசைட் பண்ண முடியும். Okay friends, first evergreen business என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிற எவர்கிரீன் பிஸ்னஸ் என்னன்னு பார்த்தோம்னா க்ரோசரி ப்ரொவிஷன் ஸ்டோர் தான். மழை வந்தாலும் சரி, கோடை காலம் வந்தாலும் சரி, பண்டிகை இல்லைனாலும் சரி, சாப்பாடு தேவை நிற்காது. Rice, oil, sugar, milk, biscuit, soap, tooth paste இது எல்லாமே டெய்லி எசென்ஷியல் ஐட்டமாக இருக்குது. ரிப்பீட் கஸ்டமர்ஸ் கேரண்டியாக இருப்பாங்க. நம்ம இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தோம்னா சின்ன ஷாப் இருந்தாலே போதும், இல்லைனா வீட்டுக்கு வாசலில் கூட சின்ன கடையை வச்சு கூட நம்ம ரன் பண்ண முடியும். இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் கூட நம்மளால் பண்ணிக்கலாம். இதில் செட்டப்னு பார்த்தோம்னா பேசிக் ரேக்ஸு, ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகக்கூடிய ஸ்டாக்ஸு எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டில் ஸ்லோ மூவிங் ஐட்டம்ஸை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ப்ராஃபிட் ரியாலிட்டி என்னென்னு பார்த்தோம்னா மார்ஜின் எட்டுலேருந்து இருபது பர்சன்ட் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். மந்த்லி ரியாலிஸ்டிக்கான ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா இருபதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். ஹோம் டெலிவரி ஆட் பண்ணினா சேல்ஸ் அப்படியே டபுள் ஆகும். இதில் சக்ஸஸ் டிப்ஸ்ன்னு பார்த்தோம்னா கிரெடிட் கேர்ஃபுல்லாக கொடுக்கணும், ஸ்டோரை ரொம்பவே சுத்தமாக வச்சுக்கணும், பில்லிங் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கணும், மார்னிங்கும் ஈவினிங்கும் பீக் டைம் ரொம்பவே ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த பிஸ்னஸ் ஏன் எப்போதுமே லாஸ் ஆகுறது இல்லைன்னு கேட்டால் காம்படிஷன் இருந்தாலும் டிமாண்ட் என்றைக்குமே குறையாது. சின்ன மார்ஜின் தான், பெரிய வால்யூம் சேல் பண்ணுறப்ப சேஃப் இன்கம் கிடைக்கும். அடுத்ததாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறது மில்க் டிஸ்ட்ரிபியூஷன் டைரி பிஸ்னஸ் தான். நண்பர்களே, சீசன் இல்லாத பிஸ்னஸ்ன்னு சொன்னால் மில்க் பிஸ்னஸ்க்கு ஈக்குவலாக வேறு எதுவுமே இல்லை.
ஒரு நாள் கூட பால் குடிக்காமல் ஒரு வீடு இருக்குமா சொல்லுங்கள்? Almost impossible. இந்த பிஸ்னஸ் எவர்கிரீன் பிஸ்னஸ். இதை நம்ம ஏன் சூஸ் பண்ணணும்னு கேட்டால், இதில் டீ, காஃபி, கிட்ஸுக்கு, எல்டர்ஸ்க்கு மார்னிங் ஈவினிங் டெய்லி நீடு இருக்குது. ரெயினாக இருக்கட்டும், ஹீட் டைமாக இருக்கட்டும், ஃபெஸ்டிவல் எது வந்தாலும் மில்க் சேல்ஸ் எப்போதுமே ஸ்டாப் ஆகாது. நம்ம ஸ்டார்டிங்கில் இருபதுலேருந்து முப்பது லிட்டர் நம்ம கனெக்ட் பண்ணி சேல்ஸுக்கு ட்ரை பண்ணலாம். ரூட் பேஸ்டு டெலிவரி பண்ணலாம். ஃபிக்ஸ்டு கஸ்டமர்ஸ் கிடைப்பாங்க. ஒன்ஸ் ரூட் செட் ஆனால் இன்கம் ஆல்மோஸ்ட்டு ஃபிக்ஸட் ஆகிடும். இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம பண்ணிக்கலாம். டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும், கேன்ஸ் வாங்குற மாதிரி இருக்கும். அப்புறம் வெஹிக்கிள் எக்ஸ்ட்ரா எக்ஸ்பென்ஸாக இருக்கும். மந்த்லி ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கும். இதில் போனஸ் இன்கம் பார்த்தோம்னா curd, butter milk, paneer add பண்ணினா ப்ராஃபிட் ஈஸியாக டபுள் ஆகும். முக்கியமான டிப்ஸ் என்னென்னு பார்த்தோம்னா டைம்லி டெலிவர் பண்ணணும், குவாலிட்டி கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும், பேமெண்ட் டிசிப்ளினாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பிஸ்னஸ் எதனால் லாங் டேர்முக்கு நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் பேஸ்டு பிஸ்னஸாக இருக்குது, ரிப்பீட்டட் இன்கமாக இருக்குது, low marketing needed, milk business set ஆகிட்டா மணி ஃப்ளோ ஆட்டோமேட்டிக்காக வரும். அடுத்ததாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறது நண்பர்களே, இந்த காலத்தில் மொபைல் இல்லாத மனுஷன் இருக்கானா சொல்லுங்கள்? இதுவும் இம்பாசிபிள் தான். அதனால் mobile recharge plus accessory shop ஒரு பியூர் எவர்கிரீன் பிஸ்னஸ். இந்த பிஸ்னஸ் ஏன் நமக்கு லாஸே வராதுன்னு பார்த்தோம்னா ரீசார்ஜ் இல்லாமல் மொபைல் யூஸ்லெஸ்ஸாக தான் இருக்குது. Data, calls, apps daily use பண்ணுறாங்க. இது எந்த சீசன் ஆனாலும் ரீசார்ஜ் ஸ்டாப் ஆகாது. இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன ஷாப்பு ஒரு சின்ன கார்னரில் இருந்தால் கூட போதும். இன்வெஸ்ட்மெண்ட் இருபதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா வரைக்கும் தேவைப்படும். ரீசார்ஜ் சாஃப்ட்வேரும் பேசிக் அசசரிஸும் இருந்தாலே போதும். ப்ராஃபிட் ரியாலிட்டின்னு பார்த்தோம்னா ரீசார்ஜ் கமிஷன் ஸ்மால் தான், ஆனால் ஃபிக்ஸடாக கிடைக்கும். அசசரிஸ் மார்ஜின் முப்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் வரைக்கும் நமக்கு கிடைக்கும். மந்த்லி ரியலிஸ்டிக்காக ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா இருபதுலேருந்து நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் நமக்கு கிடைக்கும். பெஸ்ட்டு செல்லிங் அசசரிஸ் என்னென்னு பார்த்தோம்னா mobile covers, earphones, chargers, screen guards. இது எல்லாமே லோ காஸ்ட் ஹை மார்ஜின் ப்ராடக்டாக இருக்குது. இதில் லொக்கேஷன் மெயினாக நம்ம சூஸ் பண்ண வேண்டியது bus stand, school, college areas, residential ஸ்ட்ரீட்ஸில் வச்சுக்கலாம். இதில் சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலான்னு பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்லியாக சர்வீஸ் பண்ணுங்கள், ஆஃபர்ஸ் சஜஸ்ட் பண்ணுங்கள், காம்போ சேல்ஸ் கொடுங்க, ரீசார்ஜு கவரு அது மாதிரி ஏதாச்சும் காம்போ சேல்ஸ் போட்டுக்கோங்க. சின்ன ஷாப் வச்சுக்கோங்க, ஸ்மார்ட்டாக செல் பண்ணுங்கள், ஸ்டெடியான இன்கம் வரும். அடுத்த நம்ம பிஸ்னஸ்ன்னு பார்த்தோம்னா நண்பர்களே, ஒரு நாள் கூட தண்ணி இல்லாமல் ஒரு குடும்பம் இருக்க முடியாது பார்த்தீங்களா? அதனால தான் வாட்டர் can supply business எப்போதுமே நூறு சதவீதம் எவர்கிரீன் பிஸ்னஸாக இருக்குது. ட்ரிங்கிங் வாட்டர் டெய்லி தேவை. ஆஃபீஸ், ஹவுஸ், ஷாப் எல்லா இடத்துலையும் டிமாண்ட் இருக்குது. சம்மராக இருந்தாலும் சரி, வின்டராக இருந்தாலும் சரி, சேல்ஸ் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆரம்பத்தில் நம்ம இருபதுலேருந்து முப்பது can daily நம்ம போடலாம். ஃபிக்ஸடு டெலிவரி ரூட் வச்சுக்கோங்க. மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் கஸ்டமர்ஸ் ரெகுலராக இருப்பாங்க.
ஒன்ஸ் கஸ்டமர் ஃபிக்ஸ் ஆகிட்டாங்கன்னா இன்கம் ப்ரெடிக்டபுள் ஆகும். இன்வெஸ்ட்மெண்ட் ஐம்பதாயிரத்துலேருந்து ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் பண்ணலாம். மிஷினுக்காக, சப்ளையர் டைஅப் வச்சுக்கிறதுக்காக, அப்புறம் வெஹிக்கல் எக்ஸ்பென்ஸுக்காக தேவைப்படும். மந்த்லி ப்ராஃபிட்னு பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கும். இதில் க்ரோத் ஆப்ஷன்னு பார்த்தோம்னா ஆஃபீஸ் பல்க் சப்ளை பண்ணலாம், ஷாப்க்கு, அப்பார்ட்மெண்ட்ஸ்க்கு சப்ளை பண்ணலாம். பிராண்ட் லேபிள் கேன்ஸில் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. முக்கியமான டிப்புன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் குவாலிட்டி ஸ்ட்ரிக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், டைம்லி டெலிவரி பண்ணிவிடுங்க, ரெகுலர் பேமெண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பிஸ்னஸ் எதனால் தோல்வியே அடையிறதுன்னு பார்த்தோம்னா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுறதுக்கு ஃபிக்ஸட் கேஷ் ஃப்ளோ இருக்கும், மார்க்கெட்டிங் அதிகமாக தேவை கிடையாது, ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் அதிகமாக வருவாங்க. ஒன்ஸ் செட் ஆகிடுச்சுன்னா மணி ஃப்ளோ ஆட்டோமேட்டிக்காக இருந்துகிட்டே இருக்கும். நண்பர்களே, அடுத்து நம்ம ஹெல்த்துக்கு சீசனே கிடையாது. எந்த சீசனாக இருந்தாலும் medical store, generic medicine outlet ஒரு சாலிட் எவர்கிரீன் பிஸ்னஸாக இருக்கும். Fever, B P, diabetes, cold, emergency, daily medicines எல்லாத்துக்குமே டிமாண்ட், ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் கேரண்டியாக வருவாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். நம்ம இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்க ட்ரக் லைசன்ஸ் எடுக்கணும், ஃபார்மசிஸ்ட் கண்டிப்பாக தேவைப்படுவாங்க, ஒரு நல்ல லொக்கேஷன் தேவை. அதுக்கு ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயோ இல்லை கிளினிக் பக்கத்துலேயோ நம்ம போட்டுக்கலாம். ப்ராஃபிட் ரியாலிட்டி பார்த்தோம்னா மார்ஜின் இருபதுலேருந்து நாற்பது சதவீதம் கிடைக்கும். ஜெனரிக் மெடிசனில் மார்ஜின் இன்னும் அதிகமாகவே இருக்கும். மந்த்லி ப்ராஃபிட் நாற்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். நம்ம ஏன் ஜெனரிக் மெடிசன் எடுக்கணும்னு பார்த்தோம்னா சேம் குவாலிட்டி தான், ஆனால் கம்மியான ப்ரைஸ். மிடில் கிளாஸ் பீப்புள் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவாங்க, ஹையர் ப்ராஃபிட் மார்ஜின் இருக்கும். ஸ்டாக் எக்ஸ்பைரி மேனேஜ்மெண்ட் முக்கியமாக பார்க்கணும், டாக்டர் ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணிக்கணும். ட்ரஸ்ட் எத்திக்ஸ் இந்த பிஸ்னஸில் ரொம்பவே முக்கியம். லாங் டேர்ம் அட்வான்டேஜ்னு பார்த்தோம்னா ட்ரஸ்ட் ஒன்ஸ் பில்ட் ஆகிடுச்சுன்னா கஸ்டமர் லைஃப் லாங் நம்ம இடத்துக்கு தான் வந்துகிட்டே இருப்பாங்க. நண்பர்களே, அடுத்தா நம்ம பார்க்க போகிறது டியூஷன் அண்ட் கோச்சிங் சென்டர். இது ஒரு எவர் கிரீன் பிஸ்னஸாக இருக்குது. எதனால் இது எவர் கிரீன் பிஸ்னஸாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் சிலபஸ், எக்ஸாம் ப்ரெஷர் இருக்குது, காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் ரெகுலராக இருந்துகிட்டே இருக்குது, இயர் முழுக்க டிமாண்ட் இருந்துகிட்டே இருக்குது. நம்ம இதை வீட்டிலையே தொடங்கலாம், வீட்டில் ஒரு சின்ன ரூம்லேயே கூட தொடங்கலாம். இதுக்காக ஃபேன்சி செட்டப்லாம் தேவையில்லை, போர்டும் டேபிளுமே இருந்தால் போதும். ஸ்கில் தான் மெயின் இன்வெஸ்ட்மெண்ட்டு. இன்கம் ரியாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஆயிரத்துலேருந்து மூணாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். இருபது ஸ்டூடெண்ட் வந்தாங்கன்னா கூட இன்கம் ஸ்டேபிளாக இருக்கும். மந்த்லி ப்ராஃபிட் இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். க்ரோத் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸஸ் செட் பண்ணலாம், ரெக்கார்டட் கோர்ஸஸ் செட் பண்ணலாம், டெஸ்ட் சீரீஸ் செட் பண்ணிக்கலாம். இந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ண டிப்புன்னு பார்த்தோம்னா result matters, parent trust build பண்ணணும், கன்சிஸ்டன்ஸாக இருக்கணும் நம்மளோட டீச்சிங்கோட ரிசல்ட்ஸு. இந்த பிஸ்னஸ் ஏன் தோல்வியாக அடைகிறதுன்னு பார்த்தோம்னா ரெஸ்பெக்ட்டும் இன்கமும் இதில் இருக்குது. இதில் ஸ்டாக்கு பிரச்சனையே கிடையாது. ஸ்டேபிளான கேரியர், நாலேஜ் ஷேர் பண்ணி மணி ஏர்ன் பண்ணக்கூடிய சூப்பரான பிஸ்னஸ் இது.
நண்பர்களே, நம்ம லாஸ்ட்டாக தெரிஞ்சுக்க போகிற பிஸ்னஸ் சர்வீஸ் பேஸ்டு பிஸ்னஸ். நண்பர்களே, சர்வீஸ் பேஸ்டு பிஸ்னஸ்னால் என்ன மாதிரி ப்ராடக்ட் நம்ம சூஸ் பண்ணலான்னு பார்த்தோம்னா, மொபைல் லேப்டாப் சர்வீஸ் ஷாப் வைக்கலாம், பிரிண்டிங் ஜெராக்ஸ் ஸ்கேனிங் ஷாப் வைக்கலாம், ஆன்லைன் ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுக்கலாம், ரெஸ்யூம் மேக் பண்ணி கொடுக்கலாம். அதே சமயம் camera installation, electric plumbing service எல்லாமே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸ்டார்டிங்கில் ரெண்டுலேருந்து மூணு சர்வீஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு பார்த்தோம்னா இருபதாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். லேப்டாப், டூல்ஸ், பிரிண்டர்ஸ்லாம் வாங்குற மாதிரி இருக்கும். ஹோம் பேஸ்டு இல்லைனா சின்ன ஷாப் வச்சு கூட நம்மளால் பண்ணிக்க முடியும். ஸ்டாக் பிரச்சனையே இதில் கிடையாது. ப்ராஃபிட் ரியாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சார்ஜ் நூறுலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் வேரி ஆகும். டெய்லி அஞ்சுலேருந்து பத்து கஸ்டமர்ஸ் ஈஸியாகவே கிடைப்பாங்க. மந்த்லி ரியலிஸ்டிக்கான ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா முப்பதுலேருந்து எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். பெஸ்ட்டு லொக்கேஷன் என்னென்னு பார்த்தோம்னா பஸ் ஸ்டாண்ட், பஞ்சாயத்து, தாலுக்கா ஆஃபீஸ் பக்கத்தில் இருந்தால் நல்லது. ரெசிடென்ஷியல் ஏரியாவில் வச்சாலும் நல்லது. இந்த பிஸ்னஸ் ஏன் தோல்வியே அடைகிறது இல்லைன்னு கேட்டோம்னா டிஜிட்டல் டிபெண்டன்சி அதிகமாக இருக்குது. நோ எக்ஸ்பைரி, நோ வேஸ்டேஜ். இதில் ஸ்கில் இம்ப்ரூவ் ஆனால் இன்கமும் க்ரோ ஆகிட்டே இருக்கும். முக்கியமாக இந்த பிஸ்னஸில் கோல்டன் ரூல்ஸ்னு பார்த்தோம்னா பொலைட்டாக சர்வீஸ் பண்ணுங்கள், ஆன் டைம் டெலிவரி கொடுங்க, ஃபேர் ப்ரைஸிங் பண்ணுங்கள். ட்ரஸ்ட்டு பில்ட் ஆனால் பிஸ்னஸ் ஆட்டோ பைலட் மோடில் ஓடும். நண்பர்களே, பிஸ்னஸ் சக்ஸஸ்க்கு ஐடியா மட்டும் போதாது, மைண்ட் செட் தான் மெயின். எவர்கிரீன் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டா ப்ராஃபிட் உடனே வரும்னு நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு மூணுலேருந்து ஆறு மாதத்துக்கு லேர்னிங் டைமாக எடுத்துக்கோங்க. கஸ்டமர் ட்ரஸ்ட்டை பில்ட் பண்ணுங்கள், கன்சிஸ்டன்சியாக இருங்க, நீங்களும் உங்களே மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருங்க. சிம்பிள் ட்ரூத் என்னென்னா, பெரிய ப்ராஃபிட்டுக்கு டைமும் பேஷன்ஸும் ரொம்பவே முக்கியம். ஒவ்வொரு நாளும் கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன ப்ராஃபிட் தான் நமக்கு பெரிய ஃப்யூச்சராக இன்கமில் கொடுக்கும். ஒரு ஹாப்பி கஸ்டமர் ஒரு நாளைக்கு கிடைச்சா கூட அவங்க மூலியமாக பத்து கஸ்டமர் ஆட்டோமேட்டிக்காக வருவாங்க. எக்ஸ்கியூசஸை அவாய்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் அக்செப்ட் பண்ணுங்கள், பிஸ்னஸை குழந்த மாதிரி கேர் பண்ணுங்கள். நண்பர்களே, இந்த வீடியோ முடிஞ்ச பிறகும் ஐடியா மட்டும் நினச்சிக்கிட்டு ஆக்ஷன் எடுக்கலனா இது ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் வீடியோவாக தான் போகும். ஆனால் ஒரு டெசிஷன் எடுத்தீங்கன்னா இந்த ஏழு எவர்கிரீன் பிஸ்னஸில் ஒன்று உங்கள் வாழ்க்கையை கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணும். பர்ஃபெக்ட் டைமிங்னு எதுவுமே இல்லை. ஸ்மால் ஸ்டார்ட் தான் பெஸ்ட் ஸ்டார்ட். கொஞ்சமாக பயப்படுங்க, அதிகமான ரிஸ்க் எடுங்க. இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணாத ஒரு பிஸ்னஸும் ஆறு மாதத்துக்கு அப்புறம் அப்போவே ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம் நம்ம ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ சாய்ஸ் உங்கள் கையில். இந்த வீடியோ உங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்துருந்துச்சுன்னா கமெண்டில் ஸ்டார்ட்டுன்னு டைப் பண்ணுங்கள். என்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்கன்னு டைப் பண்ணுங்கள். எந்த பிஸ்னஸ் ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரியலிஸ்டிக்கான tamil business ideas மிஸ் ஆகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.